வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா P K S Fish Market-க்கு வந்திருக்கோம். இது Pallavaram பக்கத்தில் இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் என்னென்ன மீன் வகையெல்லாம் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. இதுக்குள்ளே நுழைஞ்சிங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் எல்லா வசதியுமே இருக்குது உள்ளுக்குள்ளே. இப்போ பாருங்கள், மீன் மார்க்கெட்டில் வந்துட்டோம். ஓகே, இப்போ இங்கே என்னென்ன மீன் இருக்குன்னு பார்த்துடலாம். Vanjiram இருக்குது, சாலை மீன் இருக்குது, Ayrameen இருக்குது, வவ்வால், சூரை மீன், நெத்திலி, Seela, Keluthi meen இருக்குது, கிழங்கா, Nandu, iral, Kanava, Surameen இருக்குது, ஜிலேபி இருக்குது, கட்லா இருக்குங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா ரேட்லாம் பார்த்தீங்கன்னா வஞ்சிரம்லாம் முந்நூற்றம்பதுலேருந்து நானூறுரூவா தான் சொல்கிறாங்க. இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம் இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Ayrameen இருக்குது, வவ்வால் இருக்குது, எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. Seela meen கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா மீனுமே பொதுவாக அங்கே வந்து காலையில் வந்து மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே சேல்ஸ் பண்ணிடுறாங்க. எவ்ரிடே இந்த மார்க்கெட் ஓப்பனிங்கில் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா வஞ்சர மீன்லாம் நம்ம வாங்கினா கூட சம்டைம் அவங்களே அந்த ஷாப்லேயே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்லா இறால்லாம் பெருசு பெருசாக இருக்குது. மூணு வெரைட்டியில் இருக்குது, சின்னது, மீடியம், பெருசாகவும் இருக்குது. நூறுரூவா, நூற்றம்பது, இரநூறு, முந்நூறு வரைக்கும் விற்கிறாங்க. நல்லா இருக்குது. இப்போ நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறீங்கன்னா இதான் திருக்கை மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்கள் கண்ணு முன்னாடியே பாருங்கள், அவங்களே கட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வராங்க. காலையில் வந்துடும் மார்க்கெட்டுக்கு. நம்ம ஏர்லியராக போனால் எந்த மீன் வேணுமோ நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். எல்லா மீனுமே நல்லா சுத்தமாக இருக்குது. அங்கேயே க்ளீன் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு தனி இடம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, அப்படியே பெல் ஐக்கனை கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. அடுத்து பாருங்கள், எல்லா மீனுமே நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து கிழங்காலேருந்து, நெத்திலி மீன்லேருந்து, Seela மீன்லேருந்து எல்லா எல்லா மீனுமே வச்சுருக்காங்க. Nandu இங்கே நிறையா இருக்குது. iral நிறைய ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. இறால்லாம் இதெல்லாம் பாருங்கள், நல்லா அருமையாக ஜிலேபி கெண்டை, அது மாதிரி எல்லாம் அந்த சின்ன மீன்லாம் குழம்புக்கு வைக்கிறதுக்கு அருமையான மீன்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அதிக வரவு வந்து Seela மீனும் வஞ்சர மீனும் வந்துருச்சு நிறையா. நல்லா ரேட்டும் கொஞ்சம் இன்றைக்கி தான் புரட்டாசி முடிஞ்சு ஃபஸ்ட் நாள் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ரொம்ப பெருசாகலாம் இல்லை, முந்நூற்றம்பது நானூறுரூவாய்க்கு போட்டாங்க.
ஐயோ.
அப்படியே பாருங்க, இறால்லாம் எப்படி இருப்பா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இறால். இந்த இடத்துல பாருங்க, வஞ்சர மீனும் இருக்குது, Seela meen இருக்குது, கவலை மீன் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் தான் நாங்கள் ஒரு ரெண்டரை கிலோ வாங்கினோம். இங்கேயே வாங்கி வெயிட் போட்டாச்சு. பின்னாடி பக்கம் கட்டிங் செக்ஷன் இருக்குது, அங்கே போய் கட் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது மீன், ரொம்ப சந்தோஷம். அப்படியே அவர் வெயிட் போட்டு அண்ணன் கொடுத்தாரு. அவர்கிட்ட எல்லா விதமான மீனுமே வச்சுருக்காரு, இறாலும் வச்சுருக்காரு. இங்கே பாருங்க, அருமையான பீஸாக இருக்குது, நல்லா இருக்குது மீன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மெயின் காரணமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன் இங்கே.
இப்போ நம்ம வீட்டில் வறுக்கிறதுக்கு மீன் வாங்கியாச்சு. அடுத்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு குழம்பு வைக்கிறதுக்கு மீன் வேணும். ஸோ அதையும் அடுத்த கடையில் பார்க்கலாம். அங்கேயே இருந்துச்சு. சரி, இன்னொருத்தருக்கு வியாபாரம் கிடைக்குமே, அதனால அடுத்த ஷாப்பில் போய் பார்க்கலாம். அப்படியே எடுத்துகிட்டு மூவ் பண்ணுவோம். எல்லா மக்கள் வந்து மழை விட பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்படி அப்படியே ஒவ்வொருத்தராக வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லாமே மோஸ்ட்லி ரெயின் கோட் போட்டு தான் வர்றாங்க. ஸோ பார்க்கிங்க்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, தாராளமாக வந்து பார்க் பண்ணிக்கலாம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக தாம்பரம் ஒரு ரூட்டில் வந்தீங்கன்னா பான் சிக்னல்லேருந்து ரைட்டு திரும்பணும். ரைட்டு திரும்பிட்டு ஒரு ஐநூறு மீட்ரு போனீங்கன்னா எம்ஜிஆர் சிலை வரும். அந்த ரைட்டு எடுத்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டர்லேயே இந்த மீன் மார்க்கெட் வந்துடும். இங்கே பாருங்கள், அழகழகாக இருக்குது மீன். மெயின் காரணம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வவ்வால் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், Vavaal meen. Nandu பாருங்கள், Nandu சூப்பராக இருக்குது. Nandu எல்லாம் ரேட் ரொம்ப சீப்பாக தான் போடுறாங்க. ரொம்ப பெரிய ரேட்லாம் கிடையாது. ஹோல்சேல் மார்க்கெட்டு தான் இது. சிறு வியாபாரிகள்லாம் இங்கேருந்து வாங்கிட்டு போய் சேல்ஸும் கூட பண்ணுறாங்க. நம்ம ஸ்ட்ரீட்ல எல்லாம் விற்பாங்களா, அவங்கெல்லாம் வாங்கிட்டும் போகிறாங்க. நல்லா இருக்குது, நம்பி வரும். ஒரு சில ஷாப்பில் நம்ம வாங்கினோம்னா அவங்களே வெயிட் போட்டு கட் பண்ணணுமான்னு கேட்குறாங்க. நம்ம கட் பண்ண சொன்னால் அவங்களே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால அந்த ப்ராப்ளம் கிடையாது நமக்கு. அதையும் மீறி நம்ம வேணா பின்னாடி சைடு கட் பண்ணிக்கலாம். கூட்டம் ஒரு ஒரு கூட்டமாக வந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் போகிறப்ப நல்ல கூட்டம். இதெல்லாம் லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க மீன். இப்போ தான் சேல், இப்போ தான் வந்து பிஸ்னஸ் வந்து சூடு பிடிக்குது. மக்கள் வந்து மழையினால கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா புரட்டாசி முடிஞ்ச அடுத்த நாலு நாளில் கண்டிப்பாக வந்து சூடு பிடிச்சி வியாபாரம் நல்லபடியாக போகும். இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மீனும் கட் பண்ணி கொடுக்குறாங்க, இறாலும் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டில் போயிட்டு ஒன்று ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் வாஷ் பண்ணிட்டு அப்படியே சமைக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதுதான் நம்பிக்கை நமக்கு. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்த வரைக்கும் மீன் வாங்குகிற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ மூணு கிலோ அப்படி தான் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்தால் நமக்கு ஒர்த்து தான். அது கம்மியாக கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதையும் நேயர்கள் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதையும் எல்லாருமே மினிமம் ரெண்டு கிலோ மூணு கிலோ ஒன்றரை கிலோ இப்படி வாங்குறாங்க. ஒரு கிலோ வாங்கலாம், அது கம்மியாக கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் Ayrameenலாம் அருமையாக இருக்குது. சின்ன சின்ன மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும் அந்த மீன். அப்படியே பாருங்க, பின்னாடி மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம அப்படியே வெளியில் கட்டிங் செக்ஷன் போகலாம். நம்ம வாங்கின மீனை அங்கே கட் பண்ணலாம். வந்துட்ட ஃப்ரெண்ட்ஸ் கட்டிங் செக்ஷனுக்கு பாருங்கள், எவ்வளோ பேர் கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். லைனாக உட்காந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐம்பது பேத்துக்கு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா ஸ்பீடாக கட் பண்ணி தள்ளுறாங்க. நம்ம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. போய் கொடுத்தோம்னா மினிமம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்மளது க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நல்லா நமக்கு எப்படி பீஸ் வேணுமோ நம்மள்ட்ட கேட்குறாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. மீன் மார்க்கெட்லேயும் சரி, கட்டிங் செக்ஷன்லேயும் சரி, நமக்கு தேவையானது மாதிரி கட் பண்ணி கொடுக்குறாங்க.
மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்க்கெட் எங்கே இருக்குன்னா, நீங்கள் அப்படியே தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா நம்ம போத்தீஸ் தாண்டினதுமே பான் சிக்னல் வரும். அதில் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டரில் எம்ஜிஆர் சிலை வரும். எம்ஜிஆர் சிலையிலேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர்லேயே நம்ம மார்க்கெட் இருக்குது. ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் மார்க்கெட்டு, மறந்துடாதீங்க. நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா இந்த ஃபிஷ் வாங்கி பாருங்கள், நல்லா இருக்குது. கட்டிங் செக்ஷனில் ஃபுல்லாக அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க கண்டினியூட்டியாக. ஒரு ஒரு பிரதர் வெட்டுறாரு பாருங்க, எவ்வளோ பெரிய மீன், சும்மா கத்தி கையில் இருக்குன்னு பூந்து அடிக்கிறாரு பாருங்க, எவ்வளோ ஸ்பீடாக மூவ் பண்ணுறாரு. சக்கு சக்கு சக்குன்னு கட் பண்ணி போடுவாருங்க. நல்லா நல்ல ஸ்பீடு ஒர்க்கு. அவங்களும் சேஃப்டியாக வெட்டணும். பெரிய கத்தியெல்லாம் வச்சு வெட்டுறாங்க. ஸோ அவங்களுக்கும் சேஃப்டி இருக்கணும் கண்டிப்பாக. அப்படியே பீஸ் லட்டு மாதிரி போடுறாரு பாருங்க பீஸு. அப்படியே வறுக்கிறதுக்கு அருமையாக இருக்கும் இந்த பீஸெல்லாம், சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்கள் வாங்க, ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. சும்மா அருமையான பீஸாக போட்டு தள்ளுறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்தோம், ஃபிஷ் வாங்கியாச்சு. அப்படியே நம்ம மூவ் பண்ணுவோம். வெளியில் போயிட்டு டூ வீலர் பார்க்கிங்கில் இருக்க நம்ம வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே மார்க்கெட்டை ஒரு வாட்டி சுற்றி பார்க்குறேன். பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வரணும்னு ஆசையாக தான் இருக்குது. பாருங்கள், பார்க்கிங் செக்ஷன்லாம் நீட்டாக தான் இருக்குது. நம்ம வண்டி வந்தால் பார்க் பண்ணிக்கலாம். வெளியில் வந்தோம்னா நமக்கு ஏதாவது வெஜிடபிள்ஸ் தேவைன்னா கூட வெளியிலே கடை நிறையா வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு எல்லாமே இருக்குது. பார்த்துட்டு நம்ம தேவையான பொருளை இங்கேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் எம்ஜிஆர் சிலை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். வாங்க, ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவே எப்போதும் எனக்கு வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னால் முடிந்தது ஓரளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். வாரம் வந்து பாருங்கள், ஒரு டைம் உங்களுக்கே நன்றாக தெரியும். பாருங்கள். மேலும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் Jkkumarvlogs. நன்றி, வணக்கம்.